ஆறு வருஷமா கண்ணுக்கு பார்வை இருக்காது. கண்ணு கண்ணாடி போட்டால் தான் என்னால் வெளியே எதனா எடுக்க முடியும், ஒரு வேலை செய்ய முடியும். இப்போ அங்கே இருக்கிற போர்டில் இருக்கிற வார்த்தை கூட எனக்கு தெரியுது.
எட்டு வருஷமா எனக்கு ஆப்ரேஷன் பண்ணியும் முதுகு வலி தாங்க முடியல. இப்போ ஜெபிச்சிட்டு இருக்கும்போது என் கை வலியெல்லாம் இறங்கி நல்லா இருக்கு.
நல்ல சுகமாயிட்டீங்க.
எனக்கு ஒரு வருஷமா பிரீத்திங் ப்ராப்ளம், மூச்சு வாங்குறது இருந்துச்சு. ஆனா நான் ஜெபம் பண்ண முடியும் எனக்கு ஒரு வெளிச்சம் பிரைட்டா என்ன தொட்ட மாதிரி இருந்துச்சு. எனக்கு அந்த மூச்சு வாங்குறது நல்லா பிரீத் பண்ண ஆரம்பிச்சிட்டேன்.
இங்க வரும்போது என்னால் நடக்க முடியாம தான் இருந்துச்சு. என் கணவர் தான் எங்களை கைப்பிடிச்சு கூப்பிட்டு வந்தாங்க. இப்போ நானே தான் நடந்து நல்லா நெஞ்சில இருக்கிற பாரம்லாம்
நீங்களே நடந்து வந்துட்டீங்க. எல்லாம் போயிட்டு.
ஒன்றரை வருஷமா எனக்கு கால் முட்டி மடக்க முடியாது. இப்போ ஜெபம் பண்ண பிறகு காலை நல்லா இப்படி மடக்க முடியும்.
நாலு வருஷமாக வயிறு வீங்கியிருக்கும், சாப்பிட முடியாது. சாப்பிட்டாலும் வயிறு ரொம்ப உப்பிக்கும். ஒரு தாயை போல் வந்து சின்ன குழந்தைய அழைச்சி அணைச்சிக்கிறது போல் அணைச்சார். அந்த மாதிரி
இயேசு வந்து உங்களை தொட்டு அணைச்சிக்கிட்டார். எவ்வளோ பெரிய பாக்கியம். நல்லா கரந்தட்டுங்க.
சர்பத்தின் ஆவி அடை போராடிட்டே இருக்கும், தூங்க முடியாது. இங்கே வரும்போது ஆண்டவரே ஏசப்பா, நான் ஒரு அபிஷேகத்தில் நிறுவனம், அன்னை பாஷை பேசணும் போது ஒரு அன்னாயிட்டிங் பரிசுத்தம் வந்து எனக்கு புதிய பலன், எனக்கு சொல்ல முடியல, அப்படி இருக்கு. ஏசப்பா இங்கே வந்து நான் ஃபஸ்ட் டைம் வர்றேன், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
வயல்களில் வீக்கமாக இருந்துச்சு. நீங்கள் ஊடால இருந்து வலி இருக்குன்னு ஜெபம் பண்ண சொன்னீங்க. ஜெபம் பண்ணிட்டு இருந்தேன். அப்படியே ஒரு அபிஷேகம் உள்ளே இறங்குனது, அப்படியே வலியெல்லாம் போயிடுச்சு.
இங்கே ஜெபிச்சிட்டு இருக்கும்போதுங்கய்யா ஒரு வெளிச்சம் வந்து என் ஃபேஸில் அப்படியே பட்டது. எனக்கு நம்பவே முடியல, அவ்வளோ ரிலீஃபாக இருக்குது.
தலையில் இடிச்சுக்கிட்டதுனால நான் ரொம்ப பயந்துட்டு இருந்தேன். கண் நம்மளுக்கு பார்வை ஏதாச்சும் இதுவாகிடுமோன்னு கண்ணில் கையை வச்சு ஜெபிச்சு ஆண்டு பூர்ண சுகத்தை கொடுத்தார்.
கண் பார்வை தெரியாது, அவ்வளோவும் தெரியாது. ரொம்ப அழுது ஜெபம் பண்ணேன். இப்போ வந்து கண் பார்வை தெரிஞ்சு.
பயத்தின் ஆவி, குழப்பத்தின் ஆவி, டிப்ரெஷனுக்குள்ளே போயிடுவேன். குடும்பத்தில் சமாதானம் இல்லை, ஒரே சண்டை. இதிலிருந்து ஒரு மந்திரத்திலிருந்து ஒரு விடுதலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி நீங்கள் சொல்லும்போது எனக்குள்ளேருந்து அந்த ஒரு ஆவி அலைக்கழிச்சு இங்கே உருண்டு பிறண்டு வெளியே போனதை நான் உணர்ந்தேன்.